ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்னைக்கு நம்ம சேனலில் ரேஷன் அரிசி பருப்பு வச்சு சூப்பரான அடையும் பண்ணலாம் இதில் பார்த்திங்கன்னா பூரி நல்லா ஃப்ரஃபியாகவும் பண்ணலாம் வாங்க இப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவு புழுங்கலரிசி ரேஷன் புழுங்கலரிசி தான் எடுத்திருக்கேன் கால் டம்ளர் அளவு ரேஷன் துவரம்பருப்பு எடுத்துருக்குறேன் ரெண்டையும் பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கலாம் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு தடவை கழுவி எடுத்துக்கலாம் ரேஷன் புழுங்கலரிசியில் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காண்டி உப்பு கல் உப்பு சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நல்லா இந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு கழுவி எடுத்துக்கோங்க இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும் மூணு மணி நேரம் ஒரு போதும் அதிக நேரம் ஊற வேண்டாம் மூணு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரேஷன் புழுங்கல் அரிசி நல்லா ஊறி வந்துடும் இதில் நீங்கள் இட்லி அரிசியில் கூட செய்யலாம் இல்லை வீட்டு புழுங்கு அரிசியில் கூட செய்யலாங்க இந்த ரெண்டு இட்லி அரிசிக்கும் ஒரு புழுங்கல் அரிசியும் பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஒரு நாளே போதும் இப்போ ஒரு மிக்ஸர் ஜார்ல நாலு வர மிளகா ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் மறைக்கப் அளவு தேங்காய் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் இதில் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் இதில் பூண்டு கூட சேர்த்துக்கலாங்க நல்லா கொரப்பாக அரைச்சி ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம் இப்போ அதே மிக்ஸி ஜாரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்தோம் மூணு மணி நேரம் ஊற வச்சுருந்தா அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் ஒரு அறுபது பர்சன்டேஜ் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தேன் வெங்காயம் தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக பார்த்திங்கன்னா உப்பும் சேர்த்துக்கலாம் கால் டீஸ்பூன் நல்ல உப்பும் சேர்த்துட்டு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு வடை மாவுக்கெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு அரைப்போமோ மசால் வடைக்கலாம் அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொறைக்கறப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ தேவையான அளவு பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் நல்ல பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா பசஞ்சி விட்டுக்கலாம் இப்போ ஒரு கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா நான் வெள்ளை காட்டன் துணி போட்டிருக்குறேன் இந்த வெள்ளை காட்டன் தொடிலாம் நம்ம வச்ச மாவு பார்த்திங்கன்னா சின்னதாக பூரி உருண்டைக்கு மாதிரி எடுத்து அழுத்தம் கொடுத்துக்கலாம் இது மேலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு வெள்ளை காட்டன் துணி போட்டு லேசாக தட்டை வச்சு அமுத்துறீங்கன்னா போதும் இதில் எக்ஸ்ட்ரா உள்ள ஈரம்லாம் பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை காட்டன் துணியிலே நம்மளுக்கு தங்கிடும் அதனால் இந்த மாதிரி வெள்ளை காட்டன் துணியில் வச்சு நீங்கள் அழுத்தம் கொடுத்து எண்ணெய் மிதமான சுற்றுல உள்ள எண்ணெயில் பூரி எப்படி பொறிச்சு எடுப்பீங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொறிச்சு எடுத்துக்கோங்க ஃப்ளஃபியாக உப்பி வர்றதுக்காண்டி நான் சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல சேர்க்காமே பார்த்தீங்கன்னா நல்ல பூரி மாதிரி நல்லா ஃபுஃபனு உப்பி வருது பாருங்கள் இந்த பூரி அடை ரெசிப்பியை உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு காலைல டிஃபன் ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுங்க ஒரு தடவை செஞ்சு கொடுங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க நம்மளோட சுக ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு நீங்க சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்தமாக ரெடி பண்ணி கொடுத்து கொடுக்க மில்ல டாட்டா சப்பாத்தி மாவு உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க சூப்பராக பார்த்திங்கன்னா பூரி அடை ரெடி ஆகிடுச்சி நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கன்ட் கன் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க